ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த saree ரொம்ப அழகா இருக்குல்ல? இந்த saree Millas டிசைர்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த saree வந்து premium organza saree with saree view. ரொம்ப அழகா இருக்குல்ல? இவங்க பேஜ்ல premium hand pick collections of sarees, salwars and ஃபேப்ரிக்ஸும் வச்சிருக்காங்க. இவங்க வீடியோ கால் மூலியமா மெஷர்மெண்ட் எடுத்து கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பாங்க. இவங்களுக்கு ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் டிசைனர் ஸ்டுடியோஸும் இருக்கு. கண்டிப்பா இவங்க பேஜ் போய் விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலா இந்த சாரிக்கு வந்து இதே மாதிரி மேட்சிங் ரன்னிங் பிளவுஸ் தான் இருந்தது. ஆனா நான் கஸ்டமைஸ் பண்ண சொல்லி எனக்கு இந்த பிளவுஸ் கொடுத்தாங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒரு வெரைட்டி கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த பிளவுஸை பிக் பண்ணேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அவங்க கிட்ட பாத்தீங்கன்னா எல்லாமே சிங்கிள் பீசஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். வந்தது திரும்பி ரிட்டர்ன் வராது. ஒரே மாதிரி வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஸோ வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் தான் கொடுப்பாங்க, வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கும். கண்டிப்பா போய் உங்க பேஜை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு thank you.